வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல போட்டோங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு ஜைலோ சோல்ட் ஆயிடுச்சு. டிஎன் எண்பத்தி மூணு டபிள்யூ ஐம்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது வண்டி கொடுத்துட்டேங்க. வீடியோ போட்ட மறுநாள் காலையிலே வந்துட்டார் சாரு. நம்ம ஃபாலோவர் தான், சப்ஸ்கிரைபர் தான், காஞ்சிபுரத்துலேருந்து வராரு. ஆனால் இது வண்டி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, அட்வான்ஸ் ஐட்டமாக நிறைய பேர் வந்தும் போனாங்க. நிறைய பேர் எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் அது காசு எக்ஸ்ட்ரா கொடுக்குறோன்னு. அதுமாரி நாங்கள் பண்ண மாட்டோம். ஒருத்தர் கை நீட்டு காசு வாங்கிட்டா அந்த தொழில் சுத்தம் இல்லை. அதுமாரி நாங்கள் மாற்றிலாம் பண்ண மாட்டோம். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ரிட்டன் நான் அனுப்பிச்சிட்டேன் வண்டி இல்லைன்னு சொல்லி அது இது வீடியோவில் சொல்கிறோம் பாருங்கள், தப்பாக நினச்சிக்காதீங்க. வண்டி ஒருத்தர் கொடுத்துட்டோம், அதனால தான் நம்ம வேறு ஆள் கொடுக்க முடியல. ஷாப் வீடியோ வீடியோ போட்டு இந்த வண்டி போட்டு உடனே சொல்கிறதான வண்டி இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. ம் வாங்க. ஆ நீங்கள் கை வைங்க சார்,
ஆ ஆ Bismillah Carsக்கு வந்தேன்.
பேசுங்க சார். நீங்கள்
இந்த இந்த ஜைலோ காரை பார்த்தேன், நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது. நான் ஒரு நல்லா இது கோஆப்ரேட் பண்ணார். அதனால் அந்த காரை நான் காசு கட்டி வாங்கிட்டேன்.
இன்ஜின் நல்லா இருந்துச்சுங்களா?
இன்ஜின் இன்ஜின் எல்லாமே நல்லா, எல்லாமே உள்ள கண்டிஷனு எல்லாமே நல்லா இருந்தது. அதில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. அவரும் கோஆப்ரேட் பண்ணார், ஓட்டியும் காமிச்சார். வண்டி நல்லா இருந்தது.
சரிங்க சார்.
எல்லாமே நல்லா, எல்லாம் ஏசிலேருந்து எல்லாமே நல்லா இருந்தது. அதனால் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி இருக்குங்களா? அட்வான்ஸ் கட்டின மாதிரி எப்படி இருந்துச்சு அதே மாதிரி இருக்கா?
ஆ அட்வான்ஸு ஆ அது அதே மாதிரி இருக்குது, அதே மாதிரி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.
நீங்களும் பேசுறீங்க.
அடுத்த வண்டிக்கு நாங்கள் வரோம். பிஸ்மில்லாவை நம்பினவர் கைவிடுவதில்லை.
சரி சார்,
எல்லாம் எல்லாம் ஆண்டவன் கையில்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க சார், நன்றிங்க சார். சார் எடுத்துட்டாரு வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. பதினாறு பதினாறு வண்டி, வண்டி சோல்டு ஆயிடுச்சு, ஜெயில போயிடுச்சு. இப்போ இனோவா அப்டேட் போட்டிருக்கேங்க. இனோவா வீடியோவில் போயின்னு இருக்கு, ஷாப் வீடியோவில் பாருங்கள். நல்ல வண்டி, அஞ்சு ஐம்பது அப்டேட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது வண்டி இனோவா வீடியோ போயின்னு பாருங்கள். ஷீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும், வண்டியே தெளிவாக இருக்கும். வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா ஷாப் வீடியோவில் பாருங்கள். Bismillah Carsல கொடுக்குற போல் சுத்தமாக கொடுப்போம். நைட்டு அப்லோட் பண்ணது காலைல தான் நிறைய பேருக்கு சென்ட்டே ஆயிருக்கு வீடியோ. இது நைட்டெல்லாம் அப்லோட் ஆனது சென்ட் ஆகல நிறைய பேருக்கு, காலைல சென்ட் ஆயிருக்கு பாருங்கள். யாருக்கு யார் சென்ட் ஆகலன்னா இதில் வீடியோ கீழே இருக்கும், என் ஃபோன் நம்பர் போட்டாலும் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? பக்கா கண்டிஷனில் இனோவா அப்டேட்டில் வந்திருக்கு. ஜெயிலோ முடிஞ்சிச்சு. அடுத்தது இண்டிகா ஒன்று வீடியோ போட்டிருக்கேன். லோ பட்ஜெட்டில் இண்டிகா நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனரு இண்டிகா, ஆயில் போக தள்ளாது, ஏசி ஒர்க்கிங்கு, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, வண்டி போட்டிருக்கேன். அடுத்தது ஜென் எஸ்சியில் இருக்குங்க நம்மள்ட்ட. ஜென் எஸ்சியில் இருக்குது, கோலைசி இருக்குது, ஆல்டோ இருக்குது, ஜஸ்ட் இருக்குது. சேஸ் நம்பர் இது இருங்கப்பா, நான் காட்டுறேன். சேஸ் நம்பர் எங்கே வந்துன்னு.
ஆ ஃபர்ஸ்ட் சொல்லு. எம்ஏ ஒன்னு.
பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க, டெலிவரி ஆயிடுச்சு. Bismillah Carsல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். அதேமாதிரி மா செடான் டைப்பில் மான்சா இருக்குது, டிசர் இருக்குது, ஜஸ்ட் இருக்குது, ஸ்காலா இருக்குது. ஜெயிலோ செம்மையாக வந்துச்சு. சொன்னேன் போட்ட உடனே வித்துறோம், நிற்காத வண்டின்னு. அதேமாரி போட்ட உடனே வித்துச்சு. ஸ்டெப்னி கூட புதுசுங்க. மற்றவங்களாம் அந்த ஸ்டெப்னி எடுத்து வச்சுன்னு மொட்டை டயரை போட்டு குத்துறாங்க வண்டியில் வந்தது தானே. அதெல்லாம் தொழிலுக்கு சுத்தமே இல்லை, நாங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு உண்மையாக இருக்கணும், வண்டியும் உண்மையாக இருக்கணும், நாங்களும் உண்மையாக இருக்கணும். அதுமாதிரி தான் நம்ம கொடுப்போம். நல்ல பொருள், இது டெலிவரி ஆகுது.
Bismillah காசை நம்பி வந்தாங்க, எத்தனை போகிறாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று கமெண்ட் பண்ணவங்களும் ரொம்ப நன்றி. இனோவாவும் மிஸ் பண்ணாதீங்க, நல்ல பொருள் இருக்குது. எது இருந்தாலும் நேரில் கால் பண்ணிட்டு வாங்க. ஒயிட் கலர் சூப்பராக இருக்கு வண்டிங்க, பாருங்கள். நன்றிங்க. இதை கிளம்ப போதுங்க. கண்டிப்பாக வரட்டும் சார் வண்டி, நான் உங்களுக்கு நல்ல வண்டியாகவே தரேன். சரிங்களா?
நல்ல வண்டியா.
சரிங்க சார், கண்டிப்பாக தரேன். ம் இதை கிளம்ப போகிறாருங்க. இன்னொரு வண்டி வேணும்னு கேட்குறாரு அவர். கண்டிப்பாக தரேன் நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக கொடுப்பேன். காசில் தெளிவாக கொடுப்போம். தெளிவாக இருந்தால் தான் வியாபாரமே பண்ணுவோம். எல்ஐசி மேனேஜர் அவர், வண்டி எடுத்தவர் எல்ஐசி மேனேஜர். ஆனால் வண்டி சுத்தமாக இருந்துச்சு. அவர் மனசுக்கு பார்த்தோன்னே எடுத்துட்டாருங்க. சாட் கூட பண்ணலங்க. நான் வந்து பார்த்தாரு, பார்த்தோன்னே உங்களை மதித்து நாங்கள் அப்படியே எடுத்துக்கிறோம் வண்டி ஏறினாரு. அப்புறம் நான் ஷார்ட் பண்ணி காமிச்சு டயர்லாம் காமிச்சிட்டேன். ஆனால் அவர் சொன்னது அப்படியே எடுத்துக்கிறேன்னு தான் சொன்னார். கிளம்புதுங்க. ஷாப் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லாருமே ஷாப் வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. என்னை நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்து தான் அனுப்புவேன். சந்தோஷமாக தான் நான் அனுப்புறது. நல்ல பொருள் கொடுப்பேன், நம்பி வாங்க. இந்த மாதிரி ஜெயிலெல்லாம் லட்சத்தில் ஒரு வண்டி கிடைக்காது, கிடைச்சா வீடியோ போடுறேன். நன்றிங்க. போயிட்டாங்க ஐயா. நன்றி நன்றி. வண்டி கிளம்பி போகாதீங்க, எதுவுமே தள்ளாது. சுத்தமாக இருக்கிற வண்டி, சுத்தமாக இருந்து சுத்தமான ஆளுக்கு எடுத்துன்னு போகிறாங்க. நல்ல பொருள் எடுத்துன்னு போய் நல்லா வச்சுட்டு அவங்களும். காசுக்கு எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. இனோவா சூப்பராக இருக்குங்க. இனோவா கூட இப்போ ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. நல்ல வண்டி வந்திருக்கு இனோவா. அதுவும் மாடலும் இருக்குது, எஃப்சியும் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது, எல்லாமே கரண்டில் இருக்க வண்டி. அப்டேட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்க. நன்றிங்க.